ஆற்று மணலுக்கு பதிலாக M-Sand மணல் குறித்து M-Sand புதுமை சவால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்ற தலைப்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பரிசுகள் வழங்கப்பட்டது. அதன்படி TamilNadu Start-up மற்றும் Kerala Start-up Mission இணைந்து Habital for Humanity's Terwilliger centre என்ற தனியார் நிறுவனம் மூலம் ஆய்வுகள் மேற்கொண்டு அதில் வரவேற்கப்பட்ட நூற்றி தொண்ணூறு ஆய்வு முடிவுகளில் சிறந்து விளங்கிய மூன்று நிறுவனங்களில் முதல் பரிசை வென்ற நிறுவனத்திற்கு ரூபாய் நான்கு லட்சமும் இரண்டாவது பரிசாக இரண்டு லட்சமும் மூன்றாவது பரிசாக ஒரு லட்சமும் வழங்கப்பட்டது. அதன்படி அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் செய்தியாளர்களிடம் பேசியதை தற்போது பார்க்கலாம்.
ரிசர்ச் பார்க் சென்னையில் இருக்கு. இந்த event M-Sand Innovation Challenge award ceremony நடத்துறதுக்கான எங்களோட பார்ட்னர்ஸ் யாருன்னா Start Up Tamil Nadu, Kerala Start Up Mission, அப்புறம் ஐஐடியோட ஜூரி மெம்பர்ஸ்லாம் இருக்காங்க. ஸோ இதோட நோக்கம் என்னதுன்னா, M-Sand ஒரு அஹ், கட்டுமான பொருள். அந்த பொருள் வந்து டெக்னாலஜிக்கலி அட்வான்ஸ் ஆகணுன்றது தான் எங்களோட பேசிக் அப்ஜெக்டிவ்.